திருவாரூர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முனைவர் எழுச்சித்தமிழர் பிறந்தநாள் விழா திருச்சி மதச்சார்பின்மை காப்போம் பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் திருவாரூரில் நடைபெற்றது. திருவாரூர் கீழவீதியில் திருவாரூர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முனைவர் எழுச்சித்தமிழரின் 63வது பிறந்தநாள் விழா மற்றும் திருச்சியில் ஜூன் 14ஆம் தேதி நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்போம் பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன், வடக்கு மாவட்ட செயலாளர் இர தமிழ் ஓவியா, தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றி தலைமையில் நடைபெற்றது. இதில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில செயலாளர் குடந்தை தமிழினி, நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் என் டி இடிமுரசு, கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் அமுதன், துரையரசன் ஆகியோர் முனைவர் எழுச்சி தமிழருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து திருச்சியில் நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்போம் மாநாட்டின் தீர்மானத்தை விளக்கி பேசினர். நிகழ்ச்சியில் முன்னதாக முனைவர் எழுச்சி தமிழரின் பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக தஞ்சை வினோத் வழங்கும் மகிழ்ச்சி கலைக்குழுவின் கிராமிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் முனைவர் எழுச்சி தமிழரின் சிற்றன்னை மறைவிற்கும் சாத்தை பாக்யராஜ் மறைவிற்கும் வீர வணக்கம் செலுத்தினர். இதில் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் வடிவழகன், வீத செல்வன், மாநில நிர்வாகிகள் மருத்துவர் தாமரையார், பி டி தமிழ்கதிர், செல்லூர் அரவாணன், அந்தோணிராஜ், நதி, முத்தமிழ்ச்செல்வி, அமுதவளவன், வழக்கறிஞர் இளபழனி, முருகையன், ராஜேந்திரன், மாவட்ட அமைப்பாளர்கள் பாக்யராஜ், மகேஸ்வரி, சுதாகர், அச்சுதமேனன், பிரபாகரன், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் சிமா மகேந்திரன், வீரகுமார், என்கண் ரகுவரன், சுகன்யா, குணா, அருள்வாசன், இளையராஜா, சட்டமன்ற தொகுதி செயலாளர் மனோகரன், ஆதவன், நகர செயலாளர்கள் பொன் ஆசை தம்பி, ராபின் செல்வன், ஜான் மைக்கேல் ராஜ், ஒன்றிய செயலாளர்கள் பூபாலன், மாதவன், ஈவேரா, புதியவன், அந்தோணி, செங்குட்டுவன், தாமரை செல்வன், வெண்மணி ராசா, தலைக்காடு ரஜினி, சுரேஷ், புரட்சிவளவன், சக்திவேல், மகா மதியழகன் உட்பட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.